முல்லைப் பெரியாறு அணையை கட்டிய பென்னிகுவிக் பிறந்த தினம். ஜான் பென்னிகுக் எனும் அற்புத மனிதர் பிறந்த நாள். எத்தியோப்பியாவிலே ஆங்கிலேய அரசுக்கு பணி செய்துவிட்டு பொதுப்பணித்துறை பொறியியல் வல்லுநராக மதுரையில் பணியாற்றினார். பசியும் வறுமையும் தென்பகுதி மக்களை வாட்டுவதை கண்டார். பல பேர் கொள்ளையடிப்பில் ஈடுபடுவதையும் கண்டார். வெறுமனே வைகை நதியை மட்டும் நம்பி வானம் பார்த்த பூமியாக இருந்த இவற்றை எப்படி பசுமையாக்குவது என்று யோசித்தார். அப்போதுதான் அவர் கண்ணில் முல்லை பெரியார் நதி பட்டது. மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் வீணாக கலக்கும் அந்நதியை திசை திருப்பி கிழக்கு நோக்கி பாயவிட்டால் தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை முதலிய பகுதிகளை பசுமையாக போர்த்திய பூமியாக மாற்றிவிடலாம் என உணர்ந்து களத்தில் இறங்கினார் பென்னிகுக். ஏற்கனவே ராமநாதபுரம் ராஜா தன்னுடைய தளபதி முத்து அருளப்ப பிள்ளையிடம் கேட்டு முடியாது என்று ஒதுக்கப்பட்ட யோசனை அது. பென்னிகுக் மனம் தளராமல் திட்டம் தீட்டினார். ஜான் டிரைவ் என்ற பொறியியல் வல்லுநருடன் விவாதித்தார். 62 லட்சம் அணைக்கட்ட செலவாகும் என்று அறிக்கை தயாரித்து ஆங்கிலேய அரசிடம் கொடுத்தார். இத்திட்டம் நிறைவேற்றப்பட்டால் இப்பகுதி முழுக்க செழிப்படையும். திட்டம் நிறைவேறினால் உலகத்திலேயே மிக அழகான மகிழ்ச்சி தரும் சுற்றுலா மையமாக இது மாறும் சாத்தியமும் உள்ளது. இதுவே என் கனவு என்று அறிக்கையிலே குறிக்கிற அளவுக்கு அவர் மனதெல்லாம் இத்திட்டம் பொங்கிக் கொண்டே இருந்தது. பல லட்சம் ஏக்கர் நிலம் பாசனம் பெறும், வரி வசூல் செய்யலாம். அவர் சொன்னதும் அனுமதி கொடுத்தது அரசு. பணிகள் வேகமாக நடந்து பாதி பணிகள் முடிந்த பொழுது காட்டாற்று வெள்ளம் எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போயிற்று. ஆனால் பென்னிகுக்கின் நம்பிக்கையை அது அசைக்கவில்லை. அரசிடம் உதவி கேட்டார். அரசு மறுத்தது. கப்பலேறி ஊருக்கு போனார். இருக்கிற சொத்துக்களை எல்லாம் விற்று மனைவியின் நகைகள், வீடு எல்லாமும் விற்கப்பட்டது. எந்த அளவுக்கு வறுமை அவரை ஆட்கொண்டது என்றால், எப்படி தமிழர்களுக்கு தாலியோ அதுபோல ஆங்கிலேயர்களுக்கு அவர்கள் படுக்கும் கட்டில், அதையே விற்று செலவு செய்கிற அளவுக்கு எதுவுமே இல்லாத நிலைக்கு வந்தார். ஆனாலும் முல்லை பெரியாறு அணையை கட்டினார். 90 அடி நீளமுள்ள தேக்கு மரங்களை வெட்டி போட்டு ரோப்வேக்களை அமைத்தார். பல நூறு பேரின் இறப்பு, காலரா, மலேரியா என எத்தனையோ சிக்கல்கள் துரத்திய பொழுதும் மனம் தளராமல் செயல்பட்டார் அவர். அவ்வப்போது சாதி ஒழிப்பை வலியுறுத்தி கலப்பு திருமணங்களையும் செய்து வைத்தார். 8 வருட உழைப்பில் உருவானது முல்லை பெரியாறு அணை. பென்னிகுக்கின் நிலை அப்பொழுது எப்படி இருந்திருக்கும் என்று சொல்லவே வேண்டாம். அவரே சொல்கிற வரிகள் இவை. இந்த உலகத்தில் இருக்கப் போவது ஒரே ஒரு முறை. எனக்கு செய்ய கிடைத்த நல்ல செயலை நான் அலட்சியப்படுத்தவோ தள்ளி போடவோ கூடாது என்றார். 2.23 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பை இன்றைக்கு காத்து நிற்கும் முல்லை பெரியாறு அணையை கட்டிய அவருக்கு சிலை வைத்து தெய்வமாக வழிபடுகின்றனர் அப்பகுதி மக்கள். எத்தனையோ பிள்ளைகள் இங்கிலாந்தில் பிறந்து அவரின் பெயரை தாங்கி அப்பகுதியில் வளர்கிறார்கள். 65 லட்சம் மக்களின் குடிநீர் தேவையை தீர்த்து வைத்த வள்ளல் அவர்.